ஹாய் நண்பர்களே, சொன்ன மாதிரி இன்னைக்கு இப்பொழுது இரவுக்கு லைவுக்கு வந்துட்டேன். அதான் இனிமேல் டெய்லி லைவ் போடுவேன். கண்டிப்பாக லைவுக்கு ஜாயின் ஆகிங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி டக்குனு கரெக்டாக லைவ் சரி இப்போ லைவ் போடலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி லைவ் வந்தேன். கரெக்டாக இனிமேல் லைவ் போடலான்ட்டு கரெக்டாக டைம் லைவ் கரெக்டாக வந்துட்டோம் பார்த்தீங்களா? ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் ப்ரோ. ஃபன் பண்ணலாம், லைவ்ல தெரிக்கொள்ளலாம், கமெண்ட் பண்ணுங்கள். Hi hi bro, வாங்க. பிரபாகரன் தேன்மொழி அவர்கள் ஹாய். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? முத முதல்ல லைவுக்கு வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. இரவு வணக்கங்கள். அப்புறம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
இருக்கிறேன்.
சரி, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
பிரபாகரன் தமிழ் அவர்களே, கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு அவ்வளோக்கா இங்கிலீஷ் படிக்க வராது. கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நானும் கொஞ்சம் உங்களுக்கு விலாவரியாக சொல்லுவேன். ஓகேங்களா? தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோக்கா தெரியாது, கோவிச்சுக்க வேண்டாம். தமிழில் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாங்க.
பக்கத்தில் யார் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பொண்ணு. பக்கத்தில் தான் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் இப்போ தான் ஒன்றாவது போயிட்டு இருக்கிறா.
அடுத்த வருஷம் ரெண்டாவது, அடுத்த வருஷம் லோகேஷ் மூணாவது.
பிஏன்னு என்னது பியா? நான் காலையிலே போயிட்டேன்.
பொய்யா பெய்யா? கொஞ்சம் புரியுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் அமுச்சு விட்றது தெரியுது, எனக்கு கொஞ்சம் கமெண்ட் படிக்க வராது இங்கிலீஷு.
சரி பூரி.
முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் தமிழ் தெரிக்க விட்டிங்கன்னா கமெண்ட் ஈஸியாக படிக்கலாம்.
தோசை தெரியுமா? தோசை தோசை சாம்பார் சட்னி தெரிவு சோத்துல வந்து அந்த சீரியல்.
என்ன பீன்னு அமுச்சிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் காலையிலேயே போயிட்டு வந்தாச்சு ப்ரோ. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு.
தண்ணி குடிங்க. நீங்க தண்ணி சாப்பிட்டு தண்ணி குடிக்காம போயிட்டீங்கன்னா அப்புறம் செத்தே போயிடுவீங்க. ஒருத்தங்க அப்படிதான் செத்தே போயிட்டாங்க.
என்னமோ சொல்கிறேன், ஏன்னா நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல கலை. ஏப்பா உனக்கு இந்த எழுத்து தவிர வேறு எந்த எழுத்து தெரியாதாப்பா? ஏ ப்ரோ, வெறும் பிபி அமுச்சு விட்டுக்கிறீங்க ஏன் ப்ரோ?
ஆமாப்பா. ஐயோ.
விட்டு வாத்தியா கம்முனு வாய்ஸ் கட் பண்ணினா அப்புறம் நான் பேசுறது கேட்காது அவங்களுக்கு. வெறும் பிபி அமுச்சு விட்டு பாருங்க, வேற கமெண்ட் அவருக்கு எழுத தெரியாதாட்டுக்குது. அதுக்கு மேலே அவர் கமெண்டே பண்ணல, லைவ் விட்டு போயிட்டார் போல.
S Y T E L Y.
Hi சலாம். அம்மா கூப்பிடுது போ.
A.
ஆயிரம் பேரு தடுத்தாலும். வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணுங்க. லைவ் அதிகமாக நான் பார்க்க வரலையாட்டக்குது. கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தில் லைவ் போட்டோம் போல், அதனால் இன்னைக்கு யாரும் ஒன்றும் வரல போல்.
லைவை தயவு செய்து மனம் சுடுகின்றதே அடி அதுக்காக.
சுதீஷ், என்ன பண்றீங்க? பேசிட்டீங்களா?
ஏ சேவல் கூவுற போது.
நான் எங்க போயிட்டு வந்தேன் அப்ப? நான் பெரிய நகர போயிட்டு தக்காளிக்கு கேட்டுட்டு வந்தேன், இல்லைன்ட்டாங்க.
இப்போதான் ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க. அப்படியே லைக் போட்டு பாருங்க லைவுக்கு. என் கடமை வரும் இந்த கூட்டத்தினால்.
<laughs>
அப்பா சுட்டிட்டு பாப்பார் போல. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு நிமிஷம் வெயிட்டிங். லைவ் is cut பண்ணிட்டு போடலாம். கொஞ்சம் அதிகமாக வரல.